Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையிலே கொஞ்சம் வெயில் வந்த பிறகு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு சரி முத்தம் தூத்து தெளிக்கணும். அதுக்கு முந்தி காலையில் இந்த கோழி வந்து எல்லாமே கத்திக்கிட்டே இருந்தது. சரி என்ன அதெல்லாம் திறந்து விடணும், திறந்து விட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் அதில் கிளம்புனேன். முத்தத்தை குறை தான் தூத்து தெளிப்பேன். ஏன்னா இன்றைக்கி நல்லா பனியாக இருக்குது இப்போ ரெண்டு மூணு நாளாகவே. அதனால் காலையிலே கொஞ்சம் எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுது. நானும் சரி கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிடணுன்னு தான் நினைப்பேன், முடியலை. ஆனால் பசங்களை ஏழரைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முந்தி அவங்களுக்கு ரெடி பண்ணிடுவேன். அப்படியே இருக்குது. என்ன கோழியை திறந்து விட்டாச்சு. வெயில் வந்து நல்லா வந்துடுச்சு பார்த்தீங்களா. கோழியை திறந்து விட்டவுடனே நான் என்ன செஞ்சேன்னா முதல்ல முத்தந்தான் தூத்து தெளித்தேன். தெளிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வேலைகளை பார்க்கலாம். நீ நல்லா காற்றா இருந்தது. அந்த வெயில் அடிக்கும்போது நல்லா பனியாகவே பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே இருக்குது. வெயில் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி தெரியுதா? அப்படி தான் இருக்குது. முத்தமும் தூத்து தெளிச்சாச்சு. ஏன்னா வந்து கோழிக்கு ரெண்டு அரிசி போட்டேன் அப்படின்னா அதை வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அரிசியும் எடுத்து வச்சு வச்சுட்டேன். அடுத்து இங்கே வந்து ஒரு பைப் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிற இருக்கிறாங்க. என்ன பைப் அப்படின்னா நம்மளுக்கு இந்த கார்டனுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பாய்க்கிறதுக்காக பைப் வந்து ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து மேலே டேங்கில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால இந்த சைடில் மட்டும் என்ன பைப் வந்து ஒட்டலை. அதையும் என்னமோ ஒட்டிடுவாங்க. ஒட்டின பிறகு காமிக்கிறேன். ஒட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம செடிகளுக்கு தண்ணிலாம் ஊற்றுறதுக்கு ஒரு வால்வு மட்டும் திறந்து வச்சா போதும், மறுபடியும் எல்லாமே தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இங்கே வந்து நல்லா பனியும் இதுவும் பெய்கிறதுனால அப்படியே இருக்குது. சரி என்ன நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே வந்து இப்படி தான் இருக்குது வீடு. என்ன வந்து ஒவ்வொன்றையான ஒதுக்கணும். மறுபடியும் பசங்க இன்னும் ஸ்கூலுக்கெலாம் போவாங்க. இன்னும் அவங்களையும் நம்ம பிறப்பிட்டு எடுத்து விடணும். அப்படி தான் இருக்குது. மேலே ஜாமான்லாம் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. என்னடி தான் ஒதுக்குனாலும் அப்புறம் ஏதாவது ஒவ்வொரு பொருள் வந்துடும். இல்லை சக்கைலாம் இருக்குது, அந்த சக்கையெல்லாம் தூக்கி வெளியில் தூக்கி கொண்டு போடணும் வேஸ்ட்டில். அப்புறம் நம்ம கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? கிச்சனில் நேற்று வந்து நைட்டில் நான் ஒன்றுமே செய்யலை. இதில் கொஞ்சம் உப்பு வந்து இடித்து வறுத்து வச்சு வச்சேன். அந்த உப்பு வந்து இருக்குது. நம்ம அதை வந்து கொஞ்சம் எடுத்து மாற்றி வைக்கணும். கொஞ்சம் திரிச்சுக்கிட்டு பானையில் தண்ணி தான் பிடிச்சி வச்சு வச்சுருக்கிறேன். காலையில் என்ன சாதத்துக்கு நம்ம எடுத்துக்கிடலாம். அப்புறம் பாத்திரங்கள் எல்லாமே கிடக்கு, அதெல்லாம் இனிமேல் கழுவணும். இதில் வந்து நேற்று பெர்லின் தான் கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவி வச்சா. கொஞ்சம் நேற்று உடம்புக்கு முடியலைன்னொன்னே நான் போய் நேரத்தோடு படுத்துட்டேன். அதனால் ஒரு வேலையும் செய்யலை. இதில் வந்து இட்லி பொடி தான் வந்து திரிச்சு வச்சு வச்சுருக்கிறேன். நான் அதையும் ஒரு பாட்டிலில் எடுத்து வைக்கணும். நேற்று சாதம் சாப்பிட்டுட்டு எல்லாமே அப்படி அப்படியே இருந்தது. அவ அவளால் முடிஞ்ச பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சா. என்ன இன்னைக்கு டைனிங் டேபிள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது. மறுபடியும் அதில் நம்ம இந்த தோசை சுட்டேன் அந்த இது, மறுபடியும் கொஞ்சம் மீன்லாம் பொரிச்சிருந்து நைட்டில் அந்த பாத்திரங்கள் எல்லாமே அப்படி அப்படியே இருந்துச்சு எல்லாமே. ஏன்னா நான் ஒன்றுமே கழுவலை, இல்லைன்னா நைட்லேயே எல்லாமே கழுவி வச்சுட்டேன். இதில் வந்து நேற்று பொங்கின சாதம் இருக்குது, அதை கொஞ்சம் கோழிக்கு கொண்டு போட்டுடலாம். அப்படியே இருக்குது. இது வந்து நம்ம பூ பறித்து வச்சுருந்தோம்ல, அந்த பூவும் இருக்குது. இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களா?
பூ வந்து என்ன கொஞ்சம் விரியலை, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். சரி விரியட்டோன்னு சொல்லிட்டு அந்தால விட்டாச்சு. கொஞ்சம் மொட்டாவே தான் இருக்குது, இனிமேல் அது விரியும். அதுக்கு அதுக்கு பிறகு நம்ம அதை நான் தலையெழுத்து வைக்கிறேன், நான் வச்சுக்கிடுவேன். ஏன்னா பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, அவங்களுக்கு வைக்கக்கூடாது. அதனால் நான் தான் டெய்லியுமே வைப்பேன். மறுபடியும் பாத்திரங்கள்லாம் எல்லாமே அதில் இல்லாமல் இருக்கா, எல்லாமே பெர்லின் வந்து பூசி கீழெல்லாம் வச்சுருக்கா. அது மாதிரி பூசாத பாத்திரம் நிறையா இருக்குது, அது அவ்வளோத்தையும் இதுங்கணும். தண்ணியும் போடாமல் இருந்தது. சரி தண்ணி போட்டுடலான்ட்டு போட்டேன். அப்புறம் அதான் நினச்சேன் டேங்கில் தண்ணி போடலை, ஏன்னா அவங்க இனிமேல் பைப்பை ஒட்டின பிறகு தான் தண்ணி போடணும் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் பாத்திரத்தை அவங்க தண்ணி போட்ட பிறகு தான் பாத்திரத்தெல்லாம் பூச முடியும். இனிமேல் இந்த உப்பெல்லாம் எடுத்து நான் வச்சிடுறேன். வச்சுக்கிட்டு அதுக்கப்பிறகு இந்த தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு நான் பானையெல்லாம் நம்ம பூசி எடுத்து இதுலேயும் தண்ணி பிடிச்சி வச்சு வச்சுட்டேன். ஒரேடியாக அங்கே தண்ணி வேஸ்ட்டு தண்ணி வர வர நான் பாத்திரத்தை கழுவிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு. அப்புறவு இப்போ காலையில் வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னா, சாப்பாடு வந்து தோசையும் சட்னியும் தான் வச்சு வச்சுருந்தேன். ஓரளவுக்கு டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணிட்டேன். நெய் தோசையும் சட்னியும், அதாவது தேங்காய் சட்னி தான் வச்சு பசங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து பிள்ளைங்களும் இந்த அவங்களும் சாப்பிட்டுட்டாங்க. மறுபடியும் காலையிலே டீயும் போட்டேன். அந்த டீயும் இருக்குது. இன்றைக்கி அதை வச்சு தான் சாப்பிடணும். இனிமே தான் நான் சாப்பிடணும். மீதமான மாவை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கணும். தோசைக்கல் மறுபடியும் நம்ம தால்சம் பண்ண அந்த கரண்டி எல்லாமே இருக்குது, இனிமேல் எல்லாத்தையுமே தூக்கி வைக்கணும். இது அவங்களோட தங்கச்சி வந்து வந்திருந்தா, வந்துட்டு உடனே போயிட்டா. அவள் வந்து கொஞ்சம் ஜிப்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தா, அவங்க சித்தி மகா. அந்த ஜிப்ஸ் வந்து அதில் இருக்குது. பசங்களுக்குன்னு வாங்கிட்டு வந்தால் அப்புறம் அந்தால வந்து பார்த்துட்டு காலையிலே அந்தால உடனே அவளும் கிளம்பிட்டா. அப்புறம் நிற்கலை. அங்கே எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியலை. அத்தைனா எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு சித்தி. அதனால் அவங்களுக்கு உடம்புக்கு முடியலை, அதனால் நிற்க முடியாதுன்னுட்டு போயிட்டா. கொஞ்சம் கிச்சன் இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப மோசமாக இருந்து நேற்றெல்லாம். அந்த வீடியோவில் முதல்ல பார்க்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்களா, காலையில் ரொம்ப இதாக இருந்ததில்ல. அதை அவ்வளோத்தையுமே பெர்லின் எல்லாம் கழுவிலாம் வச்சதெல்லாம் எடுத்து நான் அந்த ஸ்டாண்டில் வைக்கிறதெல்லாம் வச்சுட்டேன். வச்சுட்டு டைனிங் டேபிளையும் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். என்ன இந்த இதெல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு டைனிங் டேபிள்லாம் க்ளீன் பண்ணி நம்ம அந்த உப்பெல்லாம் மாற்றி எடுத்து வச்சு வச்சிடலாம். அப்புறம் நம்ம சமையல்லாம் செய்யணும்ல, அதுக்கு பிறகு நம்மளோட வேலையை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அவங்க வந்து நெத்திலி கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் டைனிங் டேபிள் எப்படி க்ளீன் பண்ணிட்டேன்னு சொல்லி பார்த்தீங்களா, முருங்கைக்காய் கொண்டு வந்தாங்க. மறு எங்கள் வீட்டில் அங்கே வந்து சப்போட்டா பழக்கம்ல, அந்த சப்போட்டா இவன் மூணு எண்ணம் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் வீட்டில் இதில் பறிச்சுட்டு வந்தேன், அது இருக்குது. மறுபடி அதில் வேஸ்ட் பழம் தான் இருக்குது. அதை அவ்வளோத்தையும் இனிமேல் வெளியில் கொண்டு போடணும். ஏன்னா அவங்க சத்தம் போடுவாங்க, ஏன்னா சாப்பிடலையே, அதனால கண்டிப்பாக சத்தம் போடுவாங்க. அதை அவ்வளோத்தையும் எடுத்து என்ன வெளியில் கொண்டு போடணும். மறுபடியும் நெத்திலி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. நிறைய நெத்திலி இருந்தது. அதை இங்கே பார்க்க ஐம்பது ரூபாய்க்கு தான், ஆனால் நிறைய ஒரு கூறாக வச்சுருந்தாங்க போலக்க, நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அதான் நினச்சிருக்கேன், மதியானம் பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இவங்களும் கல்யாண வீடு இருக்குது, அதனால அங்கே போயிடுவாங்க. எனக்கு மட்டும்தான் மதியானம் சாப்பாடு. அப்படிங்கச்சில நம்ம நல்லா குழம்பு வச்சு பொரிச்சு அவிச்சு எப்படின்னாலும் சாப்பிட்டுக்கிடலாம். இப்போ நைட்டில் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு வருவாங்க. நை நைட்டில் எல்லாத்துக்குமே சாப்பாடு வேணும். அதனால் நெத்தலியே நல்லா சூப்பர் நெத்தலியாக இருக்குது. அதனால் நல்லா கழுவிக்கிட்டு நெய் என்ன குழம்புலாம் வைக்கணும். இது அவ்வளோத்தையும் என்ன தலையை ஆஞ்சி எடுக்கணும். ஆஞ்சி எடுத்து தான் அதுக்கு பிறகு வைக்க முடியும். நான் மண்சட்டியில் தண்ணிலாம் ஊற்றி வச்சுருக்கேன். என்ன போட வேண்டியது அவங்ககிட்ட காமிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் தேங்காய்லாம் உரிச்சு வச்சு வச்சுருக்கு, உடச்சி வச்சுட்டேன். இது மாதிரி உப்பை வந்து திரிச்சிட்டேன். கொஞ்சம் உப்பு திரிச்சு வச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் மீதி இருந்துள்ள உப்பு அதெல்லாம் அள்ளி வேறு பக்கெட்டில் வச்சு அதையும் வச்சுட்டேன். மறுபடி கேஸ் ஸ்டவ்லாம் ஃபுல்லுமே க்ளீன் பண்ணிட்டேன். மறுபடியும் நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் சாதத்துக்கும் தண்ணி ஊற்றி வச்சு வச்சுட்டேன். அது அரிசியும் போட்டாச்சு. சாதமும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து மீனை கழுவ வேண்டியதுதான். மீன் அவ்வளோத்தையும் கழுவிட்டேன் அப்படின்னாலே ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம குழம்பு வைக்கணுமா அவிக்கணுமா எல்லாம் செஞ்சுக்கிடலாம். அதுக்கு பிறகு கொஞ்சோண்டு மீனை மீனை கழுவி மீனை கொஞ்சோண்டு மசாலா தடவி வச்சுருக்கேன், பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். மறுபடி சாதம் வந்து வடித்தாச்சு. இந்த பக்கம் வந்து அந்த தொலி முள்ளை எடுத்து வச்சுருப்போம்ல, அப்படியே நெத்தலியை வச்சுட்டு அந்த கூட்டு வச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா கொஞ்சோண்டு பொரிக்கிறதுக்கு வச்சேன்னா கொஞ்சம் இந்த கூட்டு வந்து எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதனால் இதில் வந்து நெத்திலி மீன் குழம்பு நல்லா முருங்கைக்காய்லாம் போட்டு நல்லா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக வச்சுருக்கேன். அந்த குழம்பு இருக்குது. அடுத்து இதில் நெத்தலி மீன் கண்ணாடி கணக்காக ஒரு நெத்தலி மீன் அதில் கிடந்தது. அதை எடுத்து போட்டு நல்லா மிளகா வெங்காயம் மறுபடியும் கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு புளி எல்லாம் ஊற்றி சூப்பராக சட்டி பற்ற அவிச்சு வச்சு வச்சாச்சு. இனிமே வந்து இதையும் கூட்டு வச்சுட்டேன் அப்படின்னா பசங்களும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதனால் இதையும் என்ன கூட்டு வைக்கணும். வெங்காயம் வந்து வதங்கிக்கிட்டு இருக்குது. அப்புறம் என்ன கூட்டையும் வச்சு முடிச்சிடலாம். கூட்டையும் வச்சுட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேலை தானே, அதையும் வச்சுட்டேன். அடுத்து நெத்திலியை வச்சதும் இருக்கா. இதில் வந்து மீன் வந்து பொரிக்கவும் செஞ்சுட்டேன், அதான் இருக்குது. மதியானம் நானும் சாப்பிட்டாச்சு. அப்புறம் சாயங்காலம் ஆயிடுச்சு. பால் வந்து அதில் காஃபிக்கு வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாங்க அப்படின்னா, கல்யாண வீட்டு பக்கத்தில் கல்யாண வீட்டில் எங்கள் அத்தை மகளுக்கு தான் கல்யாணம். அந்த கல்யாண வீட்டுக்கு வந்து எங்கள் அக்கா வந்திருந்தாங்க. மறுபடியும் எங்கள் அக்கானா சின்ன அக்கா வந்திருந்தா. அதுக்கு பிறகு எங்கள் அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போ வந்தவங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் அக்கா வந்து கொஞ்சம் சிப்ஸு, அதாவது ஏத்தங்காய் சிப்ஸ், சாரி கம்பு கிழங்கு சிப்ஸு, மறுபடியும் வந்து அதான பனானா கேக்கு, கார்ச்சவு, கடலை மிட்டாய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மறுபடியும் இதில் வந்து எங்கள் அம்மா வந்து ஆப்பிள் பழம், அதுக்கு பிறகு கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொய்யாப்பழம், மாதுளம்பழம் அப்படி எல்லாமே இருந்தது. நாங்கள் அந்த கொய்யாப்பழத்தில் ரெண்டு பழம் எடுத்து சாப்பிட்டோம். எனக்கு கொய்யாப்பழம் நல்லா பிடிக்கும். அதனால் நம்ம வீட்டில் வந்து மரம் நின்றுது இப்போ பட்டுட்டு இங்கே ஒரு மரங்கள் மரம் வைக்கணும்னு வச்சுருக்கேன். அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், மறுபடி எங்கள் அண்ணன் ஒய்ஃபு எல்லோரும் வந்தாங்க. அப்புறம் வந்துட்டு உடனே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அவங்க மூணு பேருமே போயாச்சு. எங்கள் சித்தப்பா வந்திருந்தாங்க. அந்தால வந்துட்டு அவங்க உடனே போயாச்சு. மறுபடி எங்கள் அக்கா ஒருத்தியெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்தா இருந்துக்கிட்டு அதுக்கு பிறகு தான் அவள் பிள்ளைங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு போகிறேன்னு. ஏன்னா பிள்ளைங்க வந்தோடனே கேட்பாங்க கண்டிப்பாக, ஏம்மா பெரியம்மா இருந்தாங்களா, பாட்டி இருந்தாங்களா, ஏம்மா எங்களை பார்க்க இருக்கலையான்னு சொல்லி கேட்பாங்களா. அதனால அவள் நான் இருந்து அதுக்கு பிறகு நான் போகிறேன் அப்போ அப்படின்னா. அந்தால சரின்னு சொல்லிவிட்டு பிறகு காஃபிலாம் போட்டு எடுத்து அக்காவுக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் ஏன்னா டீ போடுவேன், டீ போட்டு கொடுத்தேன். சாப்பிடல சாப்பிடலாம் இல்லை, ஏன்னா அவங்க மதியானமே சாப்பிட்டுட்டாங்களா அங்கே, அதனால் அவங்க சாப்பிடலை. அப்புறம் டீ போட்டு கொடுத்தேன். டீலாம் குடிச்சிட்டு அப்புறம் பசங்களை கூப்பிட போகும்போது அப்படியே காரில் கொண்டு அக்காவை கொண்டு அவங்க விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அந்தால சொன்னாங்க. அதனால் அந்தால விட்டுட்டு வருவாங்க. நான் வந்து பூவும் பறிச்சுட்டு வந்துட்டேன். வந்து பூவையும் தொடுக்கணும். நல்லா மொட்டாக இருக்குது, இனிமே அதையும் தொடுக்கணும். நேரமும் நல்ல நேரம் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நேரம் வந்து ரொம்ப நேரம் ஆகலை. அஞ்சு மணி, ஏன்னா அஞ்சு மணி தான் ஆகிருந்து அஞ்சு மணிக்குள்ளேயே அந்த நல்லா இருட்டுற மாதிரி கொஞ்சம் அப்படியே வந்துட்டு. ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் நேரத்தோடயே இப்போ இருட்டுற மாதிரி ஆரம்பிச்சிருது. அதனால் அவங்க வந்து போய் கூட போயிட்டு அக்காவையும் விட்டுட்டு வந் என்ன திரும்பிடுவாங்க கொஞ்சம் நேரத்தில். ஏன்னா வடசேரியில் கொண்டு விடணும், பஸ் ஏற்றி விட்டுட்டு வருவாங்க. அதுக்கு பிறகு அக்காலாம் போன பிறகு பசங்களாம் வந்துட்டாங்க. அந்த பிறகு இன்றைக்கி நைட்டில் எல்லாத்துக்குமே சாப்பாடு தான். ஏன்னா மீன் குழம்புலாம் இருந்ததில்ல, அதனால சாப்பாடே வச்சு சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்ட பிறகு சாதம் வந்து கொஞ்சோண்டு தான் இருக்குது, கொஞ்சோண்டு மீன் குழம்பு. அதெல்லாம் சட்டியில் உள்ளதெல்லாம் எடுத்து ஊற்றி வச்சுட்டேன். சாதத்துக்கு இந்த பக்கம் தண்ணியும் ஊற்றிலாம் வச்சு வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்து காலையில் நம்ம சமையல் பண்ணணும், பசங்க ஸ்கூலுக்கு போவாங்க, அதுக்குள்ளே தான் ரெடி பண்ணணுமா. அதனால் இதுலேயும் தண்ணி தான் இருக்குது, ஏதாவது தேவைப்படும்ல, அதுக்காக தண்ணியை ஊற்றி வச்சு வச்சாச்சு. அப்படி இருக்குது. இனிமே வந்து காலையில் மாதிரி கொஞ்சம் சில நேரம் லேட் ஆயிரும். அதனால் அடுப்புக்குள்ளே விறகு எல்லாமே எடுத்து வச்சு வச்சுட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே கழுவி எடுத்து வச்சு வச்சுட்டேன். ஏன்னா நேற்று வந்து கழுவாமல் வச்சதுனால காலையில் ரொம்ப இதாக இருந்தது. இன்றைக்கி டைனிங் டேபிள்லாம் தொடச்சி பசங்களுடைய லஞ்சு பாக்ஸ் பேக்லாம் எடுத்து வச்சுட்டேன். பாக்ஸ் எல்லாமே அதையுமே எல்லாத்தையுமே கழுவி எடுத்து இங்கே கொண்டு கமத்தி அதையும் வச்சுட்டேன். ஏன்னா காலையில் நான் எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இட்லி பொடி எல்லாமே திரிச்சதெல்லாம் அதையும் வச்சு வச்சாச்சு. இப்படி தான் இருக்குது. நைட் ஆகிடுச்சி, கதவெல்லாம் பூட்டியாச்சு. ஏன்னா நாங்கள் வந்து படுக்க தான் போனோம். ஸ்டவ்லாம் தொடச்சிட்டேன், இண்டக்ஷன் ஸ்டவ்வையும் தொடச்சாச்சு. இங்கே மறுபடி வேலைகள் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். என்ன வந்து அவ்வளோந்தான். பை எல்லாமே எடுத்துக்கொண்டு வைக்கணும். அவங்க ஆளுக்கு ஒரு பை கவர் அதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்களா, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அந்த இதெல்லாம் இருந்தது. இதில் வந்து பூ வந்து தொடுத்து வச்சு வச்சுருக்கேன், அதுதான் இருக்குது. நம்ம ட்ரைபேடும் அதில் இருக்குது.
இப்போ வந்து ட்ரைபேட் ரொம்ப யூஸ் பண்ணி எடுக்கிறதே இல்லை, ஃபுல்லுமே கையாலேயே எடுத்துக்கிட்டு இருக்கேன். கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் காலையில் எழுந்திரிச்சோடனே சமையல் செய்யணும். ஏதாவது ஒரு குழம்பு வைக்கணும், ஒரு கூட்டு வைக்கணும், டிஃபன் பார்க்கணும். அப்படியே அது ரொட்டே ரொட்டீனில் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி தான் இருக்குது நம்மளுடைய கிச்சன் எல்லாமே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.